வணக்கம், நீங்கள் இணைந்திருப்பது கண்டி டைம் செய்திகளுடன். 22வது அரசியலமைப்பு திருத்தம் தொடர்பில் ஜனாதிபதி அதிரடி. ஜனாதிபதி ரணில் விக்கிரமசிங்கவின் உத்தரவின் பேரில் 22வது அரசியலமைப்பு திருத்தம் வர்த்தமானியில் வெளியிடப்பட்டுள்ளது. ஜனாதிபதியின் பதவிக்காலம் தொடர்பான அரசியலமைப்பின் 83 ஆ சரத்தில் 6 வருடங்களுக்கு மேல் என்ற சொற் தொடருக்கு பதிலாக 5 ஆண்டுகளுக்கு மேல் என்ற வார்த்தை திருத்தம் செய்யப்பட்டுள்ளது. இதேவேளை ஜனாதிபதி தேர்தலை நடத்துவது தொடர்பான நிச்சயமற்ற தன்மையை நீக்கும் நோக்கில் அமைச்சரவையில் அங்கீகரிக்கப்பட்ட 22வது அரசியலமைப்பு திருத்தத்தை ஜனாதிபதி தேர்தல் முடியும் வரை வர்த்தமானியில் வெளியிடுவதை தவிர்க்குமாறு நேற்று ஜூலை 18 நீதியமைச்சர் கலாநிதி விஜயதாச ராஜபக்ஷ நீதி அமைச்சின் செயலாளருக்கு பணிப்புரை விடுத்துள்ள பின்னணியில் ஜனாதிபதியினால் இன்று வர்த்தமானி வெளியிடப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. 22வது அரசியலமைப்பு திருத்தத்தை வர்த்தமானியில் வெளியிட்டு ஜனாதிபதி தேர்தலை அறிவிப்பதில் எந்த தடையும் இல்லை என தேர்தல் ஆணையாளர் நாயகம் சமன் ஸ்ரீ ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். நம்பகத்தன்மையுடன் செய்திகளை தாமதமின்றி தெரிந்து கொள்ள தொடர்ந்தும் கண்டி டைம் செய்திகளுடன் இணைந்திருங்கள்.